ஓம் நம சிவாய. வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மாமலராள் நோக்குண்டாம் மேனி நுடங்காது பூக்கொண்டு துப்பார் திருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாமல் சார்வார் தமக்கு. Aran Naamam Aayiram நிகழ்ச்சியில் 150வது திருநாமமாக கஜக்னன் அப்படின்னு பார்த்தோம். அப்படின்னா யானையை வதம் பண்ணினவர் அப்படின்னு, யானையாக எப்படியெல்லாம் வந்தது அதெல்லாம் வதம் பண்ணாருங்கிறத பார்த்தோம். அடுத்தது 151வது திருநாமம் ஓம் தைத்யக்னே நமஹா அப்படின்னு இருக்கு. அப்படின்னா தைத்தியர்கள்னா அசுரர்கள். இந்த அசுரர்களெல்லாம் வதம் பண்ணினவர் அப்படின்னு அர்த்தம். என்னென்ன அசுரர்லாம் வதம் பண்ணினார் அப்படிங்கிறத நம்ம பல விஷயங்கள் மூலியமாக பார்த்துருக்கோம். அட்ட வீரட்டானம் அப்படின்னு இவரோட வீரச் செயல்களில் பலதாகவே சொல்லி அதில் சில அசுரர்கள்லாம் வதம் பண்ணியிருக்கார், முப்புறங்களை அழிச்சிருக்கார். இப்படி பலவிதத்திலையும் அசுரர்களை வதம் பண்ணியிருக்கார். இந்த அசுரர்களை வதம் பண்ணுறது அப்படின்னா வேறு ஒன்றும் இல்லை, முன்னமே சொல்லியிருக்கேன், தீய சக்தியை அழிக்கிறது, அவ்வளவுதான். தேவர்கள்னா ஆக்கபூர்வமான நல்ல சக்தி, அசுரர்கள்னா அழிவுபூர்வமான தீய சக்தி, அவ்வளவுதான். இந்த ரெண்டு குணமும் யார்கிட்ட வேணா இருக்கலாம், இல்லை ஒத்தட்டே ரெண்டு குணமும் இருக்கலாம். ஒரு சமயம் பார்த்தா ரொம்ப நல்லவராக சில பேருக்கு ரொம்ப நல்லது பண்ணுவோம், இன்னொரு சமயத்தில் பார்த்தா ரொம்ப இதை விட துஷ்டன் கிடையாது, இதை விட கெடுதல் கிடையாதுங்கிறாப்புல சில பேருக்கு நமக்கு பிடிக்காதவாளுக்கு பல இடைஞ்சலையும் பண்ணுவோம். அப்படின்னா இப்போ நாம் நல்லவனா கெட்டவனா, தேவனா அசுரனா, அதுதான் ஆச்சரியம். சில சில இடத்துல என்ன பண்ணுவோம்னார், அந்த துஷ்ட சக்தியே தீய சக்தியே ஓங்கி இருக்கும், சில சில பேர்கிட்ட நல்ல சக்தியே அந்த ஓங்கி இருக்கும், அவ்வளவுதான். அதை போல் முழுக்க முழுக்க அந்த தீய சக்தியோடு இருக்கிறது தான் அசுர குணம் அப்படிங்கிறது, அசுரர்கள் அப்படிங்கிறது. அந்த தீய சக்தியிலேருந்து உலகத்தை காப்பாற்றக்கூடியவர். கீதையிலையும் அதுதான் சொல்றார், விநாசாயச்ச துஷ்கிருதாம். எதுக்குன்னர், சாதுக்களை காப்பாற்றுறதுக்காக. அதனால் அவர்களை அழிக்கணும் அப்படின்னு ஒருத்தர் மேலே பகை, அவர்கள் மேலே வெறுப்பு, அவர்களை ஒழிச்சு கட்டிடணும் அப்படிங்கிறதெல்லாம் ஆண்டவனுக்கு அதை மாதிரி எண்ணமே கிடையாது. ஏன்னா அன்பே வடிவம் அப்படின்னு சொல்லிட்டோ அவரால் எப்படி அன்பு காமிக்காத இருக்க முடியும்? ஆனால் இந்த அன்பை நாம் மிஸ்யூஸ் பண்ணுறாப்புல தவறாக பயன்படுத்திண்டு நாம் வரம்பு மீறி போனாக்க ஒரு கெடுதல் பண்ணினா, அதுவும் குறிப்பாக உலகத்துக்கு சமுதாயத்துக்கு, அதை அவரால் பொறுக்க முடியல. அதனால அதை விளக்குறார். அதனால தான் அவரை தைத்தியக்னே நமஹா அப்படின்னு சொல்கிறோம். இதை எதுக்கு இப்படி குறிப்பாக சொல்கிறேன்னா, பல பேருக்கு ஒரு சந்தேகம் வரலாம். என்னமோ பெரிய கடவுள் கடவுள் அப்படிங்கிறோம், அவரே இப்படியெல்லாம் கொலை பண்ணுறார், ரத்தம் பண்ணுறார், ஆயுதத்தை வச்சுன்னு இருக்கார், இவரே வயலன்ஸை ஒரே வயலண்ட்டாக இருக்கார் அப்படிங்கிறாப்புல தோணலாம். அது இல்லை தாத்பரியம் அங்கே, அது இல்லை அர்த்தம். அதுக்கு உண்மையான பொருள் இதுதான். அடுத்த திருநாமம் 152வது திருநாமம் ஓம் காலாய நமஹா அப்படின்னு இருக்கு. முன்னமே சொல்லியிருக்கேன், சில நாமங்கள்லாம் 2 தரம் 3 தரம் 4 தரம் வருதுன்னு. அப்படி 4 தரம் வரத்தில் நாமம் திருநாமத்தில் இந்த காலாய நமஹா அப்படிங்கிறதும் ஒன்று. இந்த 152வதா காலாய நமஹான்னு வந்திருக்கா. இதே காலாய நமஹாங்கிறது 370வது திருநாமமாகவும் வந்திருக்கு. அதுக்கப்புறம் 384வது திருநாமத்திலையும் காலாய நமஹான்னு வந்திருக்கு. 533வது திருநாமத்திலையும் காலாய நமஹா அப்படின்னு வந்திருக்கு. இப்போ ஒரு தரத்துக்கு 4 தரமாக காலாய நமஹா காலாய நமஹான்னு வந்திருக்கு. அந்த நாலுத்தோட அர்த்தம் என்னங்கிறதையும் சேர்ந்தே பார்த்துடலாம். இங்கே முதல்ல வரத்தே காலாய நமஹா அப்படின்னு வரத்தே கால வடிவமானவர் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு பொருள். அதாவது காலன் காலன் அப்படின்னா நமக்கு தோன்றது யாருக்கு காலன்கிற ஒரு பேர் இருக்குன்னார், யமனுக்கு பேர் தான் காலன்னு பேர். அந்த யமனையே வதம் பண்ணினத்தினால்தான் சிவபெருமானுக்கு காலகாலன் அப்படின்னு பேர். அந்த யமனுக்கு யமனாக இருந்தவர் அப்படின்னு பேர். அந்த கால வடிவமாக இருக்கார். அதாவது விஞ்ஞானத்திலையும் சொல்கிறா, இந்த அண்டச்சராச்சரங்கள் இந்த பிரபஞ்சத்தில் எப்படி இருக்குது அப்படின்னார், ரெண்டுத்துக்குள்ளே அடங்கியிருக்கு, டைம் அண்ட் ஸ்பேஸ் அப்படின்னு சொல்கிறா. அந்த டைம் அப்படிங்கிறது தான் காலம், ஸ்பேஸ்ங்கிறது தான் இந்த ஆகாயம் அப்படின்னு சொல்லக்கூடிய இருக்கிற இடம். இப்படி அந்த டைமாகவும் இருக்கார், ஸ்பேஸாகவும் இருக்கார். அது எது இருக்குன்னு பரம்பொருள் தான் அப்படிங்கிறத நாம் முன்னாலேருந்தே பார்த்துட்டு வரோம். இதுக்கு முன்னால் ஆகாச நிர்விரூபாய நமஹ நபஸ்தலாய நமஹ அப்படின்னெல்லாம் அந்த ஸ்பேஸ் வடிவமாக அவர் இருந்ததை சொல்லிடுத்து, இப்போ அடுத்தது அவர் கால வடிவமாக டைமாக இருக்கிறத சொல்கிறது. இப்படி 152ல் கால வடிவமாக இருக்கிறவர் அப்படின்னு சொல்கிறது. அடுத்தது 370ல் என்ன சொல்கிறது, காலாய நமஹ அப்படிங்கிறது அதுக்கு பொருள் எப்படி சொல்லியிருக்கு அப்படின்னர், புண்ணிய பாபங்களை கணக்கிட்டு அதுக்குண்டான பலனை கொடுப்பவர் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதாவது எல்லா பிராணிகளுக்கும் நடவடிக்கை இருக்குது. அந்த நடவடிக்கை மூலியமாக நல்ல செயலும் புரியிறோம், தீய செயலும் புரியிறோம். அது புண்ணியம் பாபம்னு நமக்கு பிரிக்கப்பட்டிருக்கு. அதுக்கு உண்டான பலன் விஞ்ஞானத்திலையும் சொல்கிறாரோ இல்லையோ, எந்த ஒரு செயலுக்கும் எந்த ஒரு ஆக்ஷனுக்கும் ஒரு ரியாக்ஷன் உண்டு அப்படின்னு சொல்கிறார் இல்லையா? அதை போல் நாம் எந்த செயல் செஞ்சாலும் அதுக்கு உண்டான ஒரு பலன் உண்டு, நிச்சயம் உண்டு, அதுக்கு வினை உண்டு. அதுதான் அதை வினை வினை அப்படின்னு சொல்கிறோம். லலிதா சஹஸ்ரநாமம் அதே தான் சொல்கிறது. அம்பாளை என்ன சொல்கிறது? புண்ணியா புண்ணிய பலப்பிரதாயே நமஹா அப்படிங்கிறது. அவர்கள் அவர்களுக்கு ஏற்ற புண்ணியம் பாபத்துக்கு ஏற்ற பலனை நீ கொடுக்குற அப்படின்னு. இப்போ ஒரு பேங்க்கில் அக்கௌண்ட் வச்சுன்னு இருக்கோம் அப்படின்னா அதில் நாம் டெபாசிட்டும் பண்ணுறோம், வித்ட்ராவும் பண்ணுறோம். இந்த வித்ட்ரா பண்ணுறதை டெபாசிட் பண்ணுறதை யாரும் கேட்குறது இல்லை. எவ்வளவு பண்ணுற, இதுக்கு மேலே பண்ணக்கூடாது அதுக்கு மேலே பண்ணக்கூடாதுன்னு யாரும் சொல்ல. ஆனால் வித்ட்ரா பண்ணுறதை மட்டும் என்ன பண்ணுறான்னா நம்ம அக்கௌண்ட்டில் பணம் இருக்கான்னு வெரிஃபை பண்ணிட்டு தான் அதை பாஸ் பண்ணி கொடுக்குறா. அதை போல தான் ஆண்டவனும், அது அம்பாளாக இருக்கட்டும், இறைவனா சிவனாக இருக்கட்டும், யாராக இருக்கட்டும், எல்லாரோட செயல்களுக்கு ஏற்ற நல்ல செயல் தீய செயலுக்கு ஏற்ற பலனை கொடுக்குறா. அதை கொடுக்கக்கூடிய அந்த காலனுக்கு பேர் என்னன்னர், அவருக்கு பேர் தான் சித்திரகுப்தன்னு பேர். அந்த சித்திரகுப்தனாவும் இவர் இருக்கார் அப்படின்னு சொல்லியிருக்கு. இந்த சித்திரகுப்தன் அப்படின்னு அவர் என்னங்கிறத தொடர்ந்து சொல்கிறேன். மீதி ரெண்டு நாமத்தோட பொருளையும் சொல்லிடுறேன். 384வது திருநாமத்தோட காலாய நமஹா அப்படின்னு வார்த்தை அங்கே என்ன சொல்லியிருக்குன்னர், கலைகளுக்கெல்லாம் இருப்பிடமாய் இருக்கிறவர் அப்படின்னு. கலானாம் சதுஷ்ஷஷ்டி சம்மிதானாம் நிவாசகா காலஹா அப்படின்னு நமக்கு விளக்கம் சொல்லப்பட்டிருக்கு. அதாவது 64 கலை, ஆயக்கலை 64 64 அப்படிங்கிற மாதிரி அதுதான் சதுஷ்ஷஷ்டி கலா நாம். அந்த ஆயக்கலை 64க்கும் இருப்பிடமாக இருக்கிறதுனால இவருக்கு காலாய நமஹா அப்படின்னு. இப்போது முதல்ல காலன் அப்படின்னு சொன்னதுக்கும் இங்கே காலன்னு சொல்கிறதுக்கும் எவ்வளோ வித்தியாசம் இருக்குது பாருங்க. அப்படி கலைகளுக்கெல்லாம் தலைவனாக இருக்கார், நாயகனாக இருக்கார். அதனால தானே அவரை ஆடல் வல்லவனாக காமிக்கிறோம். நாட்டியம் ஆடுறாப்புலெல்லாம் எதுக்கு அவரை காமிக்கிறது அப்படின்னார், கலைகளோட இருப்பிடமாக இருக்கிற காலனாக இருக்கார். 533வதுல எப்படி சொல்லியிருக்குன்னர், அங்கே காலாய நமகான்னு சொல்கிறதே பிறப்பு இறப்புங்கிற பிரவாகத்தை தோற்றுவிப்பவர் அப்படின்னு. இந்த சம்சாரம் சம்சாரம்ங்கிற மாதிரி தான் ஜனனம் மரணம் அப்படிங்கிற இந்த பிறப்பு இறப்புக்குள்ளே தான் அந்த ஒரு சுழலாவே சுத்தின்னு இருக்கு இல்லையா? இதை யார் தோற்றுவிச்சா அப்படின்னார், இவர் தான் தோற்று வச்சிருக்கார். அந்த சிவபெருமான் தான் தோற்றினார். அதை எப்படி தோற்றுவிச்சார் அப்படின்னார், அவரோட யோக சக்தியினால் பண்ணினாராம். அவரோட யோக சக்தியினால் இந்த பிறப்பு இறப்புங்கிற இந்த காலச்சக்கர பிரவாகத்தை தோற்றுவித்தவர் அப்படிங்கிறதுனால இவருக்கு அந்த காலச்சக்கரம் காலச்சக்கரங்கிறோம் இல்லையா, அதனால காலாய நமஹா அப்படின்னு. ஜென்ம மரண பிரவாகம் காலயதி சம்மலயதி இதி அப்படின்னு இதுக்கு விளக்கம் சொல்லப்பட்டிருக்கு. இப்படி நாலு காலாய நமஹாக்கு நாலு விதமான பொருளில் சொல்கிற அந்த பரம்பொருள் தான் சிவபெருமான்னு தெரியுது. அப்போது இவர் சித்திரகுப்தனாக இருக்கார் அப்படின்னு சொன்னோம் இல்லையா? இந்த சித்திரகுப்தன்னு ஞாபகம் வருது. சித்திரகுப்தனுக்கு வேறு எங்கே கோவில் இருக்கோ எனக்கு தெரியல. எனக்கு தெரிஞ்ச ஒரே ஒரு இடத்துல எங்கே காஞ்சிபுரத்தில் தான் சித்திரகுப்த சுவாமி கோவில்னு இருக்குது. அந்த சித்திரகுப்தன் யார், எப்படி வந்தார் அப்படின்னா பிரம்மாவோட மானசபுத்திரர். பிரம்மா என்ன பண்ணினார், அதாவது பிரம்மாவுக்கு பிறக்கிற குழந்தைகள் எல்லாம் மனிதர்கள் மாதிரி சாதாரணமாக பிறக்கிறது இல்லை. அவர் மனசால் நினச்சார்னா அவருக்கு எய்தாப்பில் வந்துடும். இவர் என்ன பண்ணுறார், யமலோகம்லாம் இருக்குது, யமலோகத்தில் எல்லாருக்கும் புண்ணிய பாவத்தெல்லாம் கணக்கிட்டு கணக்கிட்டு அவளுக்கு பலனை கொடுக்கணும்னா அதுக்குன்னு தனியாக ஒரு ஆள் வேணுமோ இல்லையோ, ஒரு ஆஃபீஸ் வேணுமோ இல்லையோ. அதனால் பிரம்மா என்ன பண்ணாராம், தன் மனசுக்குள்ளே ஒரு கற்பனையில் ஒரு உருவகப்படுத்தின்றார். நாமெல்லாம் மனசுக்குள்ளே மனக்கோட்டை மனக்கோட்டங்க இல்லையா, இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும் அப்படின்லாம் நினைக்கலையா? அதை மாதிரி இவர் என்ன பண்ணார், ஒரு கற்பனை பண்ணிட்டார். ஒரு ஆளை பண்ணிட்டு அது என்ன பண்ணார், அந்த கற்பனை நிஜமாகணும் அப்படிங்கிறதுக்காக சிவபெருமானை குறித்து 11,000 வருஷம் கடுமையான தவம் பண்ணினார் பிரம்மா. அப்படி அந்த தவத்துக்கு மெச்சி சிவபெருமான் என்ன பண்ணார், இவர் மனசில் என்ன நினச்சிருந்தாரோ அது எய்த்தாப்புல வெளியில் ஒரு உருவமாக வந்துடுத்து. அது எப்படி இருந்தது அப்படின்னார், ஒரு கையில் ஓலைச்சுவடி, ஒரு கையில் எழுத்தாணி, இடுப்பில் ஒரு உடைவாள், இதோடு வந்தது. அப்படி வந்ததுனாலேயே அவருக்கு பேரிட்டர் பிரம்மா சித்திரகுப்தன் அப்படின்னு. அவருக்கு இன்னொரு பேர் என்னன்னர், காயஸ்தர் அப்படின்னு பேர். ஏன்னா இவர் மனசுனால கற்பனை பண்ணி வந்ததுனால அந்த காயஸ்தர் காயஸ்தர் அப்படின்னு பேர். இன்றைக்கும் தமிழ்நாட்டிலெல்லாம் பல இடங்களில் கருணீகர் கருணீகர் அப்படிங்கிற ஒரு பிரிவு இருக்கிறத நாம் பார்க்குறோம். இந்த கருணீகர்கள்லாம் இந்த சித்திரகுப்தரோட வம்சாவளிக்கு பேர். அவளுக்கெல்லாம் காயஸ்தர் அப்படின்னு பேர். அவள் தான் சித்திரகுப்தரோட வழியில் வந்துவா, நல்லா கருணீகர் அப்படின்னு பேர். இப்படி பிரம்மாவோட மனசுலேருந்து வந்த அந்த பிள்ளைக்கு என்ன பண்ணினார், நீ உடனே ஆணையிட்டர் அம்பாளை குறித்து தவம் இரு அப்படின்னு, காளியை குறித்து. இவர் காளியை குறித்து சித்திரகுப்தன் கடுமையான தவம் இருந்து இவர் எழுதுறதுக்கு படிக்கிறதுக்கு ஞானத்தெல்லாம் அடைஞ்சார். உடனே என்ன பண்ணினார்னார், காலன் காலன் அப்படின்னோடனே எல்லாருக்கும் ஞாபகம் வருது. ரொம்ப பிரசித்தமான க்ஷேத்திரம் அவந்திகாபுரி அவந்திகாபுரி அப்படின்னு 7 மோட்சபுரியில் ஒன்றா சொன்ன உஜ்ஜயினி, மத்திய பிரதேசத்துலக்கே அந்த உஜ்ஜயினியில் இருக்கிற அந்த சிவபெருமானுக்கு பேரே மகாகாலேஸ்வரர் தானே. அதனால் அந்த மகாகாலேஸ்வரரை குறித்து தவமிரு அப்படின்னு சொல்ல இந்த சித்திரகுப்தன் தவம் இருந்து அவரோட அருள்னால யமதர்மராஜனுக்கு கணக்கராக இவர் பணிபுரிய ஆரம்பித்தார். அது எப்போன்னர், தீபாவளிக்கு அப்புறம் வர மறுநாள் வர யமத்விதீயே யமத்விதீயன்னு பேர். அன்னைக்கு தான் இவர் சித்திரகுப்தனுக்கு அப்பாயின்மெண்ட் அப்படின்னு நமக்கு புராணம்லாம் சொல்கிறது.
அப்படி சித்திரகுப்தனாக இருந்து அத்தனை பேரோட கணக்கையும் சிவபெருமானோட அருளாலையும் அன்னை காளிகாதேவியோட அருளாலையும் அத்தனை பேரையும் விடாத கணக்கு எழுதணுமே, அதில் துளி ஒரு தப்பு நடந்தால் கூட போச்சு. அப்படி இவர் கணக்கராக இருக்கிறவர். அந்த சித்திரகுப்தருக்கு கோவில் அங்கே காஞ்சிபுரத்தில் இருக்குது. அவரும் சிவபெருமானோட வடிவம் தானே இப்போ இதுலேருந்து தெரியறது நமக்கு. ஏன்னா அவரோட அருள்னால தானே இவர் உருவமே வெளியில் வந்தது. அப்படி இருந்த அந்த சித்திரகுப்தன் எப்படி எல்லாம் கருணையோடு இருக்கார் அப்படிங்கிறத பார்த்தா இன்னொரு ஒரு புராண கதை இருக்குது. சௌதாஸ்னு ஒரு சௌராஷ்டிர தேசத்து ராஜா. அவர் எப்படி இருந்தான்னார், கொடுங்கோலனாக இருந்தான். அசுரர்கள்லாம் விட துஷ்டனாக இருந்தான். தன்னை தானே ராஜாதிராஜன் அப்படின்னு பிரகடனப்படுத்திண்டு தன்னோட ஆணை இல்லாத யாரும் எதுவும் பண்ணக்கூடாது அப்படின்லாம் ஆர்டர் போட்டு அவன் ரொம்ப கொடுங்கோல் ஆட்சி பண்ணிட்டு வந்திருந்தான். அப்படி இருக்கிறதே ஒரு நாளைக்கு அவன் காட்டில் வேட்டையாட போகிறதே இவனோட வந்த பரிவாரத்தெல்லாம் விட்டு பிரிஞ்சு இவன் எங்கேயோ தனியாக போகிற ஆயிடுத்து. அப்போ அவனுக்கு என்ன தோணித்துன்னா, ஏதோ ஒரு மந்திரம் காதில் விழுந்து அங்கே போய் பார்த்தா ரிஷிகள்லாம் சித்திரகுப்தரை குறித்து தவம் பண்ணிட்டு இருக்கா. அதாவது இந்த காயகர்கள் அப்படிங்கிற அந்த கருணிகர்கள் தவம் பண்ணிட்டு இருக்கா. அவன் உடனே கேட்டான், என்னோட ஆணை இல்லாத நீங்கள் எப்படி பண்ணலாம், இதெல்லாம் நிறுத்து அப்படின்னு அவளை கொலை பண்ணுறதுக்கு போனால் அதில் ஒருத்தர் ஏந்துன்னு சொன்னார். அப்பா நீ ஏன்பா ஏற்கனவே இத்தனை பண்ணியிருக்க, பாவம் பண்ணியிருக்க, அது அத்தனையும் இந்த சித்திரகுப்தனால் ரெக்கார்ட் ஆகின்னு இருக்கு. அதனால் உன் இறப்புக்கு அப்புறம் ரொம்ப நீ சிரமப்படுவ, அதனால் அவருக்கு நல்ல உபதேசம் பண்ணோன்னா என்னமோ தெரியல, அந்த சௌதாஸ்க்கு இந்த உபதேசத்தை கேட்டோன்னா நல்லவனா மாதிரி அவரும் சித்திரகுப்தனை பூஜை பண்ணி கடைசியில் இறுதி காலத்தில் யமலோகத்துக்கு போனால் யம தர்மராஜா கேட்டார் சித்திரகுப்தன்ட்ட, இவன் யார், இவனோட அக்கௌண்ட்டெல்லாம் சொல்லுன்னு. உடனே சித்திரகுப்தன் சொன்னாராம், இவன் ரொம்ப கொடுங்கோலனாக தான் இருந்து ஜனங்களுக்கு பல கஷ்டங்கள்லாம் கொடுத்துருக்கான். ஆனால் கடைசி காலத்தில் அந்த சாதுக்களோட தரிசனத்தினால அவளோட உபதேசத்தினால நல்லவனாக மாறி மனசு மாறி நம்மளை பூஜை பண்ணி நல்லவனாக இருந்திருக்கான். அதனால இவனை மன்னிச்சு இவனை சொர்க்கத்துக்கு விடுவோம் அப்படின்னாராம். அப்படின்னா என்ன ஒரு கருணை, அதுதான் இங்கே. அப்படி சித்திரகுப்த வடிவமாகவும் இருக்கிற கால வடிவமாக இருக்கிறவர் அந்த சிவபெருமான் தான் அந்த மகாகாலேஸ்வரர் அப்படின்னு தெரியுது. அவரோட பெருமைகளில் இன்னும் என்னங்கிறத தொடர்ந்து பார்க்க போகிறோம். ஓம் நம சிவாய.